மணிமுக்தா ஆற்றில் தடுப்பணை கட்டப்படும் என நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். நடப்பாண்டின் முதல் தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. இன்று நான்காவது நாள் சட்டசபை கூட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. சட்டசபையில் நடந்த கேள்வி நேரத்தில் உறுப்பினர்களின் கேள்விகளுக்கு அமைச்சர்கள் பதிலளித்து பேசினர். திமுக சட்டமன்ற உறுப்பினர் உதயநிதி சூரியன் கேள்விக்கு பதிலளித்து பேசிய அமைச்சர் துரைமுருகன், சிறப்பு நிகழ்வாக கருதி சங்கராபுரம் வட்டம் சோழப்பட்டில் மணிமுக்தா ஆற்றில் தடுப்பணை கட்டப்படும் என்றார். கடந்த ஆண்டு எண்பத்தி ஒன்பது தடுப்பணைகள் கட்ட அரசாணை வெளியிட்டு அறுபது தடுப்பணைகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு அதிகமான தடுப்பணைகள் கட்ட வேண்டும் என முதலமைச்சரிடம் கோரிக்கை விடுத்துள்ளேன் என்று அவர் அப்பொழுது கூறினார்.
பதில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் சோழம்பட்டு கிராமத்தின் அருகே மணிமுக்தா நதியின் குறுக்கே ஒரு தடுப்பணை அமைக்கும் பணி நிதி நிலைமைக்கேற்ப முன்னுரிமை அடிப்படையில் பரிசீலிக்கப்படும்.